பின்வரும் வகைக்கெழு சமன்பாடுகளின் தீர்வு காண்க. Y square minus 2xy பெருக்கல் dx equal to x square minus 2xy பெருக்கல் dy. இந்த கணக்கை பார்த்ததுனே நமக்கு இது சமப்படித்தான வகைக்கெழு சமன்பாடு அப்படின்னு தெரியுது. இருந்தாலும் நம்ம வந்து அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து சால்வ் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து கணக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் சொல்யூஷன். நம்ம இப்போ வந்து என்னது கணக்கு எழுதிக்கலாம். இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க? Y square minus 2xy பெருக்கல் dx equal to x square minus 2xy dy. Okay, நமக்கு வந்து என்னது இது சமப்படித்தான வகைக்கெழு சமன்பாடு அப்படின்னா இது வந்து dy by dx is equal to some function of x by y இந்த வடிவத்துல எழுத முடியணும். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அதை வெரிஃபை பண்ணலாம். ஸோ dy by dx தான் தேவை. அதனால dx எந்த பக்கம் கொண்டு வந்துடுறேன், இந்த டைம் இங்கே கொண்டு வந்துடுறேன். ஸோ y square minus 2xy divided by x square minus 2xy is equal to dy by dx. Okay, இப்போ இந்த டேர்ம்ல இருந்து நான் ஒரு x ஸ்கொயரை வந்து வெளியில் எடுக்கிறேன். ஓகே, டிவைடட் பை இந்த டேர்ம்ல இருந்து நான் வந்து ஒரு x ஸ்கொயரை வெளியில் எடுக்கிறேன். ஓகே, ஸோ இங்க வந்து எக்ஸே இல்லை அப்படிங்கிற காரணத்தினால இது வந்து என்னது y square by x square அப்படின்னு இருக்கும். மைனஸ் இங்க ஒரு எக்ஸ் மட்டும் இருக்கிற காரணத்தினால இது வந்து 2y by x அப்படின்னு இருக்கும். ஓகே, ஸோ இங்க எக்ஸ் ஸ்கொயர் வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா இங்க வந்து என்னது 1 இருக்கும், மைனஸ் 2, இங்க ஒரு எக்ஸ் இருக்கிற காரணத்தினால இது என்னது y by x அப்படின்னு இருக்கும். This is equal to dy by dx. இப்போ நான் இந்த எக்ஸ் ஸ்கொயரையும் இந்த எக்ஸ் ஸ்கொயரையும் வந்து கேன்சல் பண்ணிடுறேன். பண்ணிட்டு நான் இது வந்து இந்த டேர்மை கொஞ்சம் ரீரைட் பண்றேன். அதாவது dy by dx this is equal to இங்க y square by x square நான் எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா வந்து y by x the whole square அப்படின்னு எழுதிக்கலாம், minus 2y by x. Okay, divided by இங்க வந்து என்னது 1 மைனஸ் 2 y by x. So இதை பார்த்த உடனே நமக்கு தெரியுது இது சமப்படித்தான ஒரு வகைக்கெழு சமன்பாடு. இப்ப இந்த ஈக்குவேஷனுக்கு 1 அப்படின்னு பெயரிடுறேன். ஸோ சமப்படித்தான வகைக்கெழு சமன்பாடை தீர்க்கும் முறை வந்து நமக்கு தெரியும். அதாவது y is equal to vx என பிரதியிடணும். ஓகே, ஸோ நம்ம வந்து ஒன்னாவது ஈக்குவேஷன்ல வந்து y is equal to vx அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கிறோம். ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து y is equal to vx அப்படின்னா அதோட டிஃபரன்சியேஷன் கண்டுபிடிக்கணும் வித் ரெஸ்பெக்ட் டு x. அதாவது x பொறுத்து இதை வந்து வகைப்படுத்துறேன். Dy by dx அப்படின்னு கிடைக்கும் லெஃப்ட் சைடில். இங்க பெருக்கல் விதியில பயன்படுத்தணும், ஏன்னா பெருக்கல் இருக்குது. ஸோ வியை வச்சுட்டு எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு 1 பிளஸ் எக்ஸை வச்சுக்கிட்டு வியை டிஃபரன்ஷியேட் பண்ணால் dv by dx. Okay, so இந்த ரெண்டையும் நான் மொதல் ஈக்குவேஷன்ல சப்ஸ்டியூட் பண்ண போறேன். ஓகே, நமக்கு இங்க என்ன இருக்குது? dy by dxங்கிறது என்னது? V plus X dv by dx. Okay, so this equal to இங்க y is equal to vx அப்படின்னா, y is equal to vx அப்படின்னா v is equal to y by x. Okay, so நமக்கு இங்க y by x தான் இருக்குது, அதெல்லாமே என்னது v ஆ மாறிடும். So this is v square minus 2v divided by 1 minus 2v. Okay, இப்போ இந்த பிளஸ் v எந்த பக்கம் கொண்டு வரேன், அது எப்படி மாறுதுன்னு பார்க்கலாம். So x dy by dx is equal to v square minus 2v divided by 1 minus 2v minus v. இந்த பிளஸ் வின்றதுனால மைனஸ் v ஆயிரும். இப்போ இதுக்கு LCM எடுக்கிறேன் நான். 1 மைனஸ் 2v, இங்கே v square minus 2v அப்படி இருக்கும். ஸோ மைனஸ் வியால் 1 மைனஸ் 2v பெருக்கணும் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? அதாவது இது வந்து 1 மைனஸ் 2v divided by 1 minus 2v. Okay, so இந்த மைனஸ் வியால் இது பெருக்கும்போது minus v minus into minus plus v, இங்கே v square, so 2v square. So நமக்கு இங்கே என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து இங்கே ஒரு வி ஸ்கொயர், இங்கே ரெண்டு வி ஸ்கொயர், அதனால என்னது 3 வி ஸ்கொயர். ஓகே, அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது மைனஸ் 2v, இது மைனஸ் we, so minus 3v divided by 1 minus 2v. So இங்கே என்ன இருக்குது நமக்கு எக்ஸ் டிவி பை டிஎக்ஸ். இப்போ நம்ம வந்து இதை சால்வ் பண்ணுறதுக்கு மாறிகளை பிரித்தல் முறையில் தான் வந்து சால்வ் பண்ண போகிறோம். அதுக்காக எக்ஸ் தனியாக வி தனியாக எழுதிக்கலாம். இங்கே எல்லாமே வி தான் இருக்குது, அதனால இந்த பக்கம் வந்துடலாம். ஸோ இந்த பக்கம் என்ன மாறிடுது, 1 மைனஸ் 2v divided by 3v square minus 3v அப்படின்னு மாறிடும். ஓகே, ஸோ இங்கே வந்து அது டிவியை மட்டும் அப்படியே வச்சுக்கலாம், மற்றதான் இது பண்ணலாம். ஸோ இங்கே எக்ஸ் பை டிஎக்ஸ் இருக்குது, இந்த பக்கம் வரும்போது என்னது டிஎக்ஸ் பை எக்ஸாக மாறிடும். ஓகே, நம்ம இதை சால்வ் பண்ணுறதுக்கு ரெண்டு பக்கமும் இன்டகிரேட் பண்ண போகிறோம். ஸோ இன்டெக்ரல் 1 மைனஸ் 2v divided by 3v square minus 3v dv is equal to integral of dx by x plus integration constant வந்து என்னது log c. Okay, நமக்கு ஒன்று தெரியும், அதாவது என்ன அப்படின்னா வந்து இங்கே கீழே உள்ளதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் மேலே உள்ளது வந்தது அப்படின்னா log of கீழே உள்ளது, அதாவது என்னோட இன்டர்னல் மதிப்பு என்னது log of இந்த பகுதி. ஸோ இப்போ நமக்கு இங்கே என்ன இருக்குது, 3v square minus 3v இருக்குது. இதுலேருந்து என்னது நான் வந்து 3 வந்து வெளியில் எடுத்துட்டேன். வெளியில் எடுத்தேன் நமக்கு v square minus v இருக்கும். இந்த v square minus வியை வந்து நாம டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், 2v minus 1 அப்படின்னு கிடைக்கும். ஓகே, பட் இங்கே நமக்கு என்ன இருக்குது, 1 மைனஸ் 2v இருக்குது. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணணும், இதுலேருந்து ஒரு 3 வெளியில் எடுக்கணும், இதுலேருந்து ஒரு மைனஸை வந்து வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா இது 2v minus 1 மாறிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இன்டகிரேஷன் பண்ணிக்கலாம்.
மைனஸ் 1/3 அதை வெளியில் எடுத்துட்டேன். இன்டெகிரல் ஆஃப் மைனஸ் வந்து என்னது இங்கேருந்து எடுத்துக்கிறேன். ஸோ அதனால என்னது இது 2v minus 1 மாறிடுச்சு. டிவைடட் பை இங்கே 3 வெளியில் எடுத்ததுனால இது வந்து என்னது v square minus v அப்படின்னு மாறிடுச்சு. இன்டெகிரல் dv. இங்கே இன்டெகிரல் ஆஃப் dx by xங்கிறது என்னது நமக்கு log x plus log c. Okay, so இப்போ வந்து என்னது மைனஸ் 1/3 இங்கே கீழே உள்ளது டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் மேலே உள்ளது கிடைக்கிறதுங்கிற காரணத்தினால இதனோட இன்டகிரேஷன் வேல்யூ என்னது log of v square minus v. This is equal to இது என்னது கூட்டல் இருக்கிறதுனால இது log of cx அப்படின்னு சொல்லி நம்ம எழுதிக்கலாம். ஓகே, நமக்கு வந்து கணக்கு xyல இருக்குது. ஸோ நம்ம ஆன்சர் என்னது xyல இருக்கணும். நமக்கு என்ன தெரியும்? Y is equal to vx அப்படின்னு தெரியும். So v is equal to y by x. So இதை வந்து சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம வந்து என்னது ஆன்சரையும் xyல கொண்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம லாக் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். அதுக்கு என்ன பண்ண போறேன் அப்படின்னா இந்த மைனஸ் 1/3 வந்து இங்கே அடுக்கா கொண்டு வந்துடலாம். So log of v square minus v power minus 1/3 is equal to log cx. Okay, so ரெண்டு பக்கம் லாக் இருக்கு, அதை ரிமூவ் பண்றதுக்கு இ பவர் எடுக்கலாம். அப்படி எடுக்கும் போது என்னது லாக் வந்து ரிமூவ் ஆயிரும். ஸோ இங்கே வந்து என்னது v square minus v power minus 1/3 is equal to நமக்கு என்னது cx. ரெண்டு பக்கமும் அடுக்குல வந்து என்னது மைனஸ் 3 அடுக்கு வந்து என்னது உயர்த்துறேன். உயர்த்தும் போது என்னது இங்க மைனஸ் 3ங்கிறது கேன்சல் ஆயிட்டு இங்க v square minus v அப்படின்னு இருக்கும். இங்க வந்து என்னது cx அதனுடைய மைனஸ் 3 அடுக்கு இருக்கும். ஓகே, ஸோ நமக்கு v அப்படிங்கிறது என்னது y by x. So இது வந்து என்னது y by x the whole square minus இது வந்து என்னது y by x. So this is equal to இங்க சிங்கிறது மாறிலி, அதனால அதை அப்படியே வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்க வந்து என்னது எக்ஸ் பவர் மைனஸ் 3 அப்படிங்கிறது என்னது 1 பை எக்ஸின் 3 அடுக்கு. ஓகே, ஸோ இங்க எல்சிஎம் வந்து என்னது இங்க எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்க எக்ஸ் இருக்குது, அதனால வந்து எக்ஸ் ஸ்கொயர் தான் நமக்கு எல்சிஎம். இங்க வந்து என்னது நமக்கு இங்க ஒய் ஸ்கொயர், இங்க வந்து என்னது நமக்கு இங்க x y. So this is equal to c பெருக்கல் 1 பை எக்ஸின் 3 அடுக்கு. ஸோ இங்கேயும் வந்து என்னது இந்த எக்ஸின் 3 அடுக்கு இந்த எக்ஸ் ஸ்கொயருங்கும் போது இது கேன்சல் ஆயிரும், இங்கே ஒரு எக்ஸ் மட்டும் இருக்கும். ஸோ அந்த எக்ஸை வந்து இந்த பக்கம் கொண்டு வந்துட்டா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து x y square minus x square y is equal to மாறிலி. ஸோ இப்படி வந்து நமக்கு சொல்யூஷன் கிடைச்சிருக்கு. இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.